Vilvam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எங்கள் வீட்டில் வரலக்ஷ்மி பூஜை நான் எப்படி எல்லாம் கும்பிட்டேன், அம்மன் எல்லாம் அலங்காரம் பண்ணது எல்லாத்தையும் தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். முதல் நாளே எல்லாம் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி பூஜா ரூமு, அடுப்படி, அடுப்பு எல்லா இடத்துலையும் நல்லா சூப்பராக மாக்கோலம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணேங்க. அடுத்தது இப்போ நீங்கள் பார்க்குறது அம்மனை எல்லாம் அலங்காரம் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேங்க. இதுதான் இந்த வெள்ளி முகத்தில் பண்ண அம்மன் அலங்காரம். இது ரெண்டும் பொம்மைங்க, ஒன்று வாராகி, இன்னொன்று அம்பாள். மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை 6 to 7 சுக்கரஹோரையில் எங்கள் வீட்டு வாசப்படியில் அம்மனை
சமர்ப்பயாமி.
அமர்த்தி அவங்களுக்கு எல்லா வகையான பூர்வாங்க பூஜைகளையும் எல்லாம் செஞ்சு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பாலில் வந்து தேன், பஞ்சாமிர்தம், சாரி தேன், இது ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம், சர்க்கரை எல்லாம் போட்டு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி ஒரு சுமங்கலியை எப்படி நம்ம வீட்டுக்கு தாம்பூலம் கொடுத்து எல்லாம் அழைப்போமோ அதே மாதிரியே அம்மனை அழகாக எங்கள் வாசலில் அமர்த்தி அவங்களுக்கு எல்லா பணிவிடைகளையும் மரியாதைகளையும் செலுத்தி தூப தீப ஆராதனை எல்லாத்தையும் காமிச்சு அவங்கள ரொம்ப அருமையாக எல்லாம் அம்மா அம்மா ராரா இன்டிக்கு அம்மான்னு சொல்லி அவங்கள கூப்பிட்டு அம்சமாக வீட்டுக்கு அவங்கள உள்ளே அழைச்சிட்டு வந்து நான் எங்கே பூஜை பண்ணுவேனோ அந்த இடத்துல அவங்கள அழகாக அமர்த்தி அடுத்தடுத்து ஒரு ஒரு வேலைகளையும் ஆரம்பித்து ரொம்ப அருமையாக பூஜையை அம்சமாக முடித்தேங்க நான்.
வீடியோ தரேன்.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். அம்பாளுக்கு வந்து எல்லாம் இந்த பாருங்க, தட்டில் வந்து ஒரு சட்டை பிட்டு, வெத்தலை பாக்கு, கண்ணாடி சீப்பு, மஞ்சள், குங்குமம், பூவு, ஒரு 101 ரூபாய் காசுன்னு எல்லாமா வச்சு அம்பாளுக்கு ஃபஸ்ட்டு தூப தீப ஆராதனை காமிச்சு கற்பூர ஆராதனை காமிச்சு எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு இருக்கேங்க.
சமர்ப்பயாமி.
அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது நான் ஒவ்வொரு வருஷமும் இதே மாதிரி செஞ்சு தான் அம்மனை நான் உள்ளே அழைச்சிட்டு வருவேங்க. அம்மா என் வீட்டில் என்றைக்கு நீ வந்து நிரந்தரமாக குடியிருந்து எல்லா வகையிலையும் எங்களை நல்லா ஆசீர்வதித்து அனுக்கிரகம் பண்ணி நாங்கள் தீர்க்காயுசா தீர்க்க சுமங்கலியாக நோய் நொடி இல்லாமல் நல்ல ஆயுசு ஆரோக்கியத்தோடு நல்லா வாழ நீ அருள் புரியணும்மா.
அப்படியே கொஞ்சம் நேரம் போகுது.
என் குடும்பம், என் கணவர், என் பொண்ணுங்க, மாப்பிள்ளைங்க, பேர பசங்க, என் உறவினர்கள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள்னு எல்லாரும் நல்லா இருக்கணும்மா தாயே. எல்லாரையும் நல்லபடியாக நீ வாழ வைக்கணும்னு அம்பாளை மனப்பூர்வமாக வேண்டிக்குவேங்க நான். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக ஜம்முன்னு. இந்த வெள்ளியில் முகம் விற்கும் இல்லையா, அதை வாங்கி தான் எங்கள் வீட்டு துளசி மாடத்துக்கும் விளக்கேற்றி அதுக்கும் எல்லாம் ஒரு பூஜையை பண்ணி தாங்க எல்லாம் நான் செஞ்சேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுதான். அம்பாளை உள்ளே கூப்பிட போகிறேன்.
அம்மா மாறாதா ఇంటికి అమ్మ రారా మా ఇంటికి రావే
பாருங்கள், மெதுவாக அப்படியே வெள்ளி தட்டில் வச்சுருக்கிறேன். அப்படியே மெதுவாக எடுத்து பொறுமையாக அம்மா தாயே அப்படின்னு வேண்டிக்கிட்டு கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கிறேங்க. அங்கே பாருங்கள், அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க.
అమ్మా రారా
ஏற்கனவே அந்த அலங்கரித்த அம்மன் ரெண்டையும் காலையிலே 4 மணிக்கே ஏஞ்சிட்டேங்க.
మా ఇంటికి అమ్మా.
ஏஞ்சி எல்லாம் ரெடி பண்ணி அதை வச்சுட்டு இது 6 to 7 வெள்ளி சுக்கிர ஹோரையில் அம்பாளை எல்லாம் பூஜை பண்ணி உள்ளே கொண்டாந்து வச்சுருக்கேங்க.
கொஞ்சம்
இப்போ நீங்கள் பார்க்குறது அதுதான். எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டாந்து வச்சுருக்கேன். அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நீங்கள் எப்படிங்க அம்சமாக இருக்கா? எல்லா அம்மனுக்கெல்லாம் கண்ணாடியிலே வளையெல்லாம் வாங்கி போட்டு வளையல் நானே கோத்து, இந்த இன்னைக்கு மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லுவோம் இல்லையா, திருவிளக்கு பூஜை வச்சு விளக்கேற்றி, ஸோ அதெல்லாமும் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் அம்சமாக கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு அம்மனையும் உங்களை க்ளோஸ்அப்பில் நான் காட்டுறேன், எப்படி இருக்குது பாருங்கள். அலங்காரம் எல்லாமே என்னுடைய சொந்த இதுதாங்க. நானே ஒவ்வொரு வருஷமும் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது, எனக்கு பிடிச்சது, என்னால் முடிஞ்சது எல்லாம் நானே தாங்க செய்வேன். நான் சென்னையில் வசிக்கிறேன். அதனால் இங்கே விஜயா ட்ரேடர்ஸ், கிரி ட்ரேடர்ஸ்லலாம் சூப்பராக இதெல்லாம் ஜம்முன்னு வச்சுருப்பாங்க. இப்போ எல்லா கடைகள்லேயுமே கிடைக்கிது. உங்கள் உங்கள் ஊர்லேயும் எல்லா கடைகள்லேயும் கிடைக்கும், கிடைக்காதுன்னு ஒன்றும் கிடையாது. நீங்கள் இதை வாங்கி இது மாதிரி எல்லாம் அசம்பிள் பண்ணுங்கள். இதெல்லாம் அப்படியே தனித்தனியாக இருக்கிறது தான் நம்முடைய அலங்காரத்தில் தான் இவ்வளோ ஒரு அழகும் தெய்வாம்சமும் நமக்கு கிடைக்கிது. அது டச்சுட்டு. இத்தனை வருஷமாக அம்பாள் எனக்கு அந்த ஆசீர்வாதத்தையும் கருணையையும் கடாட்சத்தையும் கொடுக்கறதுனால ஒவ்வொரு வருஷமும் அழகு மெருகேறிட்டு தான் போகுதே தவிர எள்ளளவும் குறையலைங்க. இதுதான் எங்கள் வீட்டு சின்ன பூஜா ரூமு.
எப்பொழுதுமே நித்தியப்படிக்கு ஒரு குட்டி அம்மனையே அலங்காரம் பண்ணி வச்சு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் விளக்கு பூஜையோடு அம்மாளுக்கும் சேர்த்து அஷ்டோத்திரம் சொல்லி எல்லாம் கும்பிடுவேங்க. நடுப்புற இருக்கிறதா எங்கள் குலதெய்வம் சிரமிட்டார், மேலே முருகர் வள்ளி தெய்வானையோட. அதுமாரி எல்லா சுவாமிகளையும் நான் வந்து எங்கள் சின்ன பூஜா ரூமில் வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், வளையலாலேயே மாலை போட்டிருக்கேன் அம்பாளுக்கு. எப்படிங்க இருக்குது எங்கள் வீட்டு அம்பாள்? வாராகியும் அந்த முகம் வாங்கி வச்சு அதுக்கும் நான் வந்து பண்ணுறேன். இது எங்கள் வீட்டில் நாங்கள் நித்தியப்படி கும்பிடுற வெள்ளி பிள்ளையார் இது. இப்போ இது எல்லாம் உங்களுக்கு மொத்தமாக எல்லாம் காட்டுறேன். மேலே அம்பாள் வாராகி அம்மா, கீழே வெள்ளி முகம் கொண்ட மகாலட்சுமி தாயார், அதுக்கு கீழே எங்கள் வீட்டு வெள்ளி பிள்ளையார், அதுக்கு முன்னாடி விளக்குங்க. இப்போ எல்லாம் பூஜையை ஆரம்பிக்க போகிறேன். ஸோ எல்லாத்தையும் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பூஜையை ஆரம்பிக்கிறதுக்காக, விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம். இப்போ அதை தான் உங்களுக்கு காமிக்கிறேன். நான் அஷ்டோத்திரம் சொன்னது எல்லாம் சொன்னேங்க. மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், துர்கா அஷ்டோத்திரம், வாராகி அஷ்டோத்திரம், குபேர அஷ்டோத்திரம் எல்லாங்க எல்லாம் படித்தேன். எல்லா பாராயணங்களையும் அம்பாளுக்கு எல்லாம் உட்காந்து மனப்பூர்வமாக எல்லாம் செஞ்சேன். 9 மணிக்கு உட்காந்தேங்க பூஜையில். 11:30 மணி ஆயிடுச்சு. எல்லா நாமாவளிகள், அஷ்டோத்திரங்கள், மகாலட்சுமி அஷ்டோத்திரம்னு எல்லாம் சொன்னேங்க. ஒன்று விடாமல் எல்லாம் சொல்லி பூஜையை முடித்தேன். இதை பாருங்கள், எல்லாம் தூப தீப ஆராதனை காமிச்சு அம்பாளை பரிபூர்ணமாக வந்து எங்கள் வீட்டில் அமர்ந்து எங்களுக்கு ஆசீர்வதிக்கணுமான்னு மனப்பூர்வமாக வேண்டிக்கிட்டு எல்லாம் அம்சமாக எல்லாம் படையல்கள்லாம் படைச்சேங்க. அம்பாளுக்கு நல்ல தலவாழை இழை போட்டு அதில் வந்து சாதம், பருப்பு, சக்கரை பொங்கல், வடை, சுண்டல், தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாமா நைவேத்தியம் பண்ணி எல்லாம் சுவாமிக்கு பிரசாதங்களை எல்லாம் படைச்சி அம்சமாக ஜம்முன்னு எல்லாம் பூஜையை முடித்தேங்க. அம்மா நல்ல தெம்பையும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையையும் நல்லபடியாக கூடம்மா எங்களுக்கு. எங்கள் வீட்டில் ஹாலில் உள்ள சுவாமி படங்கள் இதெல்லாம். மனுஷனுக்கு முக்கியம் என்னங்க, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, நல்ல ஆயுசு ஆரோக்கியம், அதுதாங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அம்பாளுக்கு 21 முறை நமஸ்காரம் பண்ணிக்கிட்டேங்க. கொஞ்சம் முடியல தான், வயசாகிடுத்து, இருந்தாலும் அம்மா எனக்கு நீ தான் தெம்பை கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு 21 முறை நமஸ்காரம் பண்ணி மனம் குளிர, எண்ணம் குளிர, சிந்தை குளிர என்னால் முடிந்ததை அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ பூஜையின் போது நான் செய்த தவறுகளை எல்லாம் மன்னிச்சு தாயுள்ளத்தோட உன்னுடைய ஆசீர்வாதத்தை எனக்கு அளப்பறியாமல் அள்ளி கொடுக்கணும்மா தாயே அப்படின்னு வேண்டிக்கிட்டு, என் கணவர் நல்ல ஆயுசோட ஆரோக்கியத்தோடு நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, என் பிள்ளைங்க பேர பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு, கடைசியாக நானும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு அருமையாக பூஜையெல்லாம் முடித்தேங்க. இந்த பாருங்கள், பிரசாதம்லாம் வச்சுருக்கேன். கடைசியாக காக்காய்க்கு சாதம்லாம் போட்டு சொல்லிகிட்டே போகலாங்க. மனசுக்கு அவ்வளோ நிறைவாக சந்தோஷமாக ஆனந்தமாக அம்சமாக இருந்ததுங்க. என்னங்க, எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜா எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? அம்மன் அலங்காரம், என்னுடைய பூஜைகள், வழிபாடுகள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். நான் இதை போல் நல்ல ஆன்மீக தகவல்கள், வழிபாடுகள் இது எல்லாத்தையுமே இந்த வில்வம் ஆன்மீகம்ன்ற அந்த சேனல் மூலியமாக எல்லாருக்கும் நான் சொல்லிகிட்ருக்கேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை போன்ற அடுத்த ஒரு சிறப்பான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.